குரு வாழ்க, குருவே துணை. வேயுறு தோழி பங்கன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உள்ளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் கவர்க்கு மிகவே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மாணிக்க வாசகரும் திருவாசகமும் பத்தி பார்க்கலாம். ஒரு வார்த்தை ஆனாலும் திருவார்த்தை, அந்த திருவார்த்தை உயர்ந்தது மட்டுமல்லாமல் உயர்த்துவதும் எழுதிய வார்த்தை வாசகம்தான் வாதவூரார் அடிகள் எழுதிய வாசகம். சாதாரண வாசகம் அல்ல, அது மாணிக்க வாசகம். அவர் மாணிக்கம் போல வாசகம் எழுதுவார் என்பதனாலே வாதவூராருக்கு மாணிக்க வாசகம் என்று பெயர் வைத்தார்கள் அவர்கள் பெற்றோர்கள். அதாவது திரு வாசகத்துக்கு உருகாதோர் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்ற தொடர் உண்டு. ஒருவர் தாய், தந்தை, பிள்ளை, கணவன், மனைவி, காதலன், காதலி இவர்கள் பாசத்துக்கெல்லாம் உருகுவாங்க. ஆனா ஒரு எழுத்து ஒரு வாசகத்துக்கு உருகுறாங்கன்னா அது எப்பேற்பட்ட வாசகம்? அந்த வாசகத்துக்கு திரு சிற்றம்பலத்தானே மனமுருகி அந்தணர் வேடத்தில் வந்து மாணிக்க வாசகரிடம் திரு வாசகத்தை பாடும்படி சொல்ல அவரே ஏடும் எழுத்தாணியும் கொண்டு எழுதி முடிவில் மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய திரு சிற்றம்பலத்தான் எழுதியது என்று கையை சாத்திட்டுள்ளார் என்ற வரலாறு உண்டு. இதில் மொத்தம் 51 பதிகங்கள் கொண்டது, 658 வரிகள் கொண்டது. முதல் பதிகம் சிவபுராணம். அதிலே இந்த 658 வரிகளை நினைவுபடுத்துவார். எப்படின்னா, நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்கன்னு இந்த வாழ்கன்றது முதல்ல 6 வரும். அடுத்து வெல்க என்று 5 வரும், போற்றி என்று 8 வரும். ஆக 658 வரிகளை இதன் மூலம் சுட்டி காட்டுவார். இது மட்டும் இல்லாமல் 32வது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்னு சொல்லியது போல மாணிக்க வாசகர் தன் 32வது வயதில் வீடு பேறு அடைந்தார். ஜோதிடத்துக்கும் திருவாசத்துக்கும் என்ன தொடர்புன்னு நினைக்கலாம். இருக்குங்க. நமக்கு பொக்கிஷமா கிடைத்தது 12 திருமுறை. இதில் 8வது திருமுறை தான் திருவாசகம். 12 என்றாலே நமக்கு என்னவென்று தெரியும். அப்போ நிச்சயம் தொடர்பு இருக்கு இல்லைங்களா? மாணிக்க வாசகர் 51வது பதிகத்தில் முக்தி நெறி அறியாத பதிகத்துல வந்து வேகமாக அழிந்து போகும் உலகத்துல தானும் அழிந்து போகிறார்கள். அதனால் அறிவு பிழையை நீக்கி சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி வாழ வழி செய்வதுதான் திருவாசகம்ங்க. குழந்தை இல்லாதவர்கள் மருத்துவத்தின் மூலம் குழந்தை வேணும்னு சொல்லி போனா கூட டாக்டருங்க எவ்வளவோ முயற்சி செஞ்சு கடைசியில கடவுள் விட்ட வழின்னு தான் சொல்லுவாங்க.
இதுல ஒரே ஒரு உண்மை சான்று சொல்லணும்னா, திருவாசகத்தில் 11வது பதிகம் என்னன்னா திருப்பொன்னூஞ்சல் பதிகம். இந்த பதிகத்தை 5 முக ருத்ராட்சத்தை கையில வச்சுக்கிட்டு 48 நாள் இந்த பதிகத்தை பாடினா நிச்சயம் குழந்தை உண்டுங்க. ஏன் அப்படின்னா, நாம சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வாசகத்துக்கும் மந்திர ஒலி அதிர்வு இருக்குங்க. இந்த மந்திர ஒலி உடலில் வந்து நல்ல ஒரு அலைகளை உண்டாக்கி குழந்தை பிறக்கிறதுக்கான நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்குங்க. இது உண்மையிலேயே இது நடந்திருக்குங்க. இது ஈசனை சோதிக்கணுன்றதுக்காக யாரும் சோதனை செய்ய வேண்டாம். நம்பிக்கையோட குழந்தை இல்லாதவங்க ருத்ராட்சத்தை கையில் வைத்துக்கொண்டு 48 நாள் சிவபுராணத்தை தினம் பாராயணம் செய்தாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்குங்க. அதாவது தலைகுனிந்து திருமுறையை படித்தால் தெருவுக்கு தெரு இன்னைக்கு கருத்தரிப்பு மையம் வந்து தலை நிமிர்ந்து நிக்குதுங்க. அதனால நாம வந்து தலை குனிந்து திருமுறையை படிக்காததுனாலதான் அந்த கருத்தரிப்பு மையம்லாம் தலை நிமிர்ந்து நிக்குது. ஸோ அது கூடிய சீக்கிரம் அந்த மையங்கள்லாம் இல்லாம போகணுங்க. அதனால அனைவருமே குழந்தை இல்லாதவங்க திருமுறையை வந்து அனைவருமே படிச்சுட்டு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு செயல் அது. குழந்தை இல்லாதவங்க சிவபுராணத்தை 48 நாள் படிச்சு நிச்சயமா வந்து குழந்தை பேர் உண்டாகும். என் ஈசன் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.